அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து அவர்கள் சொல்லியிருந்த நல் உபதேச கருத்துக்களை உள்வாங்கியிருக்கிறோம். ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போது மனதிலே ஏதோ ஒரு பெரிய தெளிவு ஏற்பட்டதை போன்ற ஒரு மாயை ஏற்படுகிறது. ஆனால் சற்றைக்கெல்லாம் மறுபடியும் உலகியல் சார்ந்த விடயங்களுக்குள்ளாக நாம் சிக்கிக் கொண்டு விடுகிறோம். இதற்கு காரணம் புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் இந்த உலக வாழ்க்கையை, உலக உறவுகளை உண்மை என்று கருதி இருப்பதுதான் என்று மகான்கள் குறிப்பிடுகிறார்கள். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று வள்ளுவரும் சொல்லுகிறார். ஜீவன் என்பதே சிவன் என்று சித்தர்கள் மொழிகிறார்கள். எவர் ஒருவர் ஜீவனை சிவனாக மாற்றும் காரியத்தை செய்கிறாரோ அவர் மாத்திரமே கவலையற்றவராக இருக்க முடியும் என்பதே மகான்களின் கூற்று. பொதுவாக ஒரு பாசி படர்ந்த குளத்திலே கல் எறிந்த போது அந்த கல் விழுந்த அழுத்தத்தின் காரணமாக பாசி சற்று விலகுகிறது. குளத்தின் ஆழத்தில் இருப்பவையெல்லாம் தெளிவாக தெரிகின்றன. சற்றைக்கெல்லாம் மறுபடியும் பாசம் வந்து குளத்தை மூடிக்கொண்டு விடுகிறது. இதுபோலத்தான் ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போது தெளிவு ஏற்பட்டதாக தோன்றினாலும் சற்றைக்கெல்லாம் உலக மாயை காரணமாக நாம் மறுபடியும் தெளிவற்ற நிலைக்கு சென்று விடுகிறோம். பற்றுக்களை எப்படித்தான் விடுவது என்கிற ஏக்கம் நம்மில் பலருக்கும் இருப்பதுண்டு. இதற்காக மகான்கள் பற்பல விதமான தந்திரங்களை கையாண்டார்கள். மனதோடு பேசினார்கள். நெஞ்சொடு கிளத்தல் என்று அதற்கு பெயர் கொடுத்தார்கள். தினசரியும் உன் மனதுடன் பேசு என்று சொன்னார்கள். அனைத்து சித்தர்களும் மனதோடு பேசியிருக்கிறார்கள். என்னை உன் போக்கில் இழுத்து விடாதே, என்னை காப்பாற்று என்று சொன்னார்கள். மனதை தாயாக, குண்டலி சக்தியாக, திரிபுரை என்பதாக, வாழைத்தாய் என்பதாக, மனோன்மணி என்பதாக எல்லாம் வர்ணித்து அவரிடம் மன்றாடி தனக்கு நல்கதி கிடைப்பதற்கு அருளும்படியாக கேட்டார்கள்.
இவையெல்லாம் சித்தர்கள் கடைபிடித்த மனதை வயப்படுத்தும் அல்லது பற்றுக்களை விடுவதற்காக செய்து கொண்ட சில தந்திரங்கள். அதுபோன்ற ஒரு தந்திரத்தை கடைபிடித்து பார்த்தால் என்ன என்று அடியேனுக்கு ஒரு சமயம் தோன்றியது. செய்து பார்த்தபோது மனம் லேசாகியதையும் பற்றுக்கள் மெல்ல மெல்ல என்னிடமிருந்து அகல்வதையும் என்னால் உணர முடிந்தது. செய்தது இதுதான். படுத்திருந்த படுக்கைக்கு அருகிலே சென்று சிறிது நேரம் நின்று படுக்கையை உற்று பார்த்தபடி, இப்போது நான் இறந்து விட்டேன், ஆன்மாவாக இப்போது இருக்கிறேன், இந்த படுக்கை எனக்கு சொந்தமில்லை, இனி இந்த படுக்கையிலே என்னுடைய உடல் கிடக்கப் போவதில்லை, நான் இங்கே படுத்து உறங்கப் போவதும் இல்லை என்று எனக்குள் நானே சொல்லிக் கொண்டேன். அதன் பிறகு நான் அமர்ந்திருந்த இருக்கையை பார்த்து, இதோ இந்த இருக்கை இத்தனை காலமும் உடலோடு நான் அமர்ந்திருந்தது, இப்போது நான் இல்லை, எனவே இந்த இருக்கையில் நான் அமர வேண்டிய அவசியமில்லை, பின்பு இதை வேறு யாராவது எடுத்து பயன்படுத்துவார்கள் என்று சொல்லிக் கொண்டதுண்டு. வீட்டிற்கு வெளியே சென்று வீட்டின் வெளியிலே நின்றபடியாக வீட்டை உற்று பார்த்தபடி, இதோ நான் ஆன்மா என்கிற நிலையை பெற்றிருக்கிறேன், இனி இந்த வீடு எனக்கு சொந்தமில்லை, இந்த வீடு என்னவாகும் என்பதை பற்றிய கவலையும் எனக்கில்லை, நான் ஆன்மா என்கிற நிலையிலே இருக்கிறேன், இப்போது எனக்குள்ளே எந்த விதமான வேதனையும் துன்பமும் இல்லை, நான் அமைதியாக சஞ்சலமற்று இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டேன். கடைத்தெருவுக்கு செல்லும் போது சிறிது நேரம் ஒரு ஓரமாக நின்றிருந்து கடைத்தெருவில் நடக்கும் கூத்துக்களை எல்லாம் ஒரு ஆன்மா என்கிற நிலையிலே இருந்து உற்று பார்த்தேன். அவசர அவசரமாக பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒருபுறம், குடித்துவிட்டு தள்ளாடி விழுந்திருப்பவர்கள் ஒருபுறம், எந்த விதமான காரணமும் இல்லாமல் சுற்றித் திரியும் இளஞ்சிறார்கள் ஒரு புறம், ஒரு குடியை கெடுப்பதற்கென்று விரைவாக பயணிக்கும் கூட்டம் ஒருபுறம், உயிரை காப்பாற்ற ஆம்புலன்ஸ் வாகனங்கள் பறப்பது ஒருபுறம், லஞ்சம் பெற்று காரியம் சாதிக்கும் மனிதர்கள் நெற்றி நிறைய திருநீற்றை பூசி பக்திமான்களைப் போல வலம் வரக்கூடிய மாயக்காட்சி இந்த கூத்தை பார்த்து சலிப்பான பார்வை ஒருபுறம் என்று நாம் பலரையும் பார்க்க முடிகிறது. சட்டங்கள் என்று சொன்னால் அவற்றை மீறுவதுதான் என்னுடைய பிறவி பயன் என்று கருதி இருக்கக்கூடிய வேகமானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி பலதரப்பட்டவர்கள் சாலையிலே கடப்பதை பார்த்து, இவர்களுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் ஆன்மாவாக இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டேன்.
அதன் பிறகு அந்த நாள் முழுவதும் நம்முடைய வீட்டிலே நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடியவற்றையெல்லாம் ஒரு சாட்சியாக மாத்திரம், ஒரு வேடிக்கை பார்க்கும் ஆன்மாவாக மாத்திரம் இருந்து பார்க்கும்படியாக மனதை பக்குவப்படுத்த முயன்றேன். மனம் லேசாகி போன அதிசயத்தை உணர்ந்தேன். தொடர்ந்து இதை செய்து வரும்போது மெல்ல மெல்ல பற்றுக்கள் என்னை விட்டு நீங்குவதையும் உணர்ந்தேன். இது அடியேனுடைய எளிய அனுபவம். சரி, இது போன்ற அனுபவத்தை வேறு எவரேனும் பெற்றிருக்கிறார்களா என்று தேடி பார்த்த போது பல சித்தர்கள் இது போன்ற நிலையிலே இருந்திருக்கிறார்கள். செத்தாரை போலே திரி என்றே சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எதற்காக இந்த வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள்? உடல் கொண்டு இருப்பவனுக்கு உடல் சார்ந்த ஆசைகள், உறவுகள் சார்ந்த பற்றுக்கள் இவையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய ஒரு யோகி எதிலும் பற்றில்லாமல் அமைதியாக இருப்பார். அப்போது அவருக்கு எதை பற்றியும் சிந்தனை இல்லை. அவர் போக்கிலே போனபடியாகவே இருப்பார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒன்றை சொல்லுவார், காய்ந்த இலைச்சருகை போல உன்னை மாற்றிக்கொள். அந்த இலைச்சருகு காற்றடித்த போது வேகமாக பறந்து சென்று உயரமான ஆலய கோபுரத்திலே கலசத்திலே ஒட்டி கொள்ளுகிறது. மறுபடியும் ஒரு காற்றடித்த போது வேகமாக பறந்து சென்று சாக்கடையிலே விழுகிறது. அந்த இலைச்சருகுக்கு தான் சென்று அமர்ந்த கோபுரத்தை பற்றியோ கீழே விழுந்த சாக்கடையை பற்றியோ எந்த சிந்தனையும் இல்லை. அது இயல்பாக இருக்கிறது. ஆனாலும் அது காற்றடிக்கும் போது பறக்கிறது. இதுபோல நீயும் உன்னை ஒரு சருகை போல நினைத்துக்கொள். காற்றடிக்கும் திசைகளிலெல்லாம் பறந்தபடியாக இரு. உனக்கென்று எந்த விதமான சுயமான ஆசை அபிலாஷைகளும் இருக்க வேண்டாம் என்று சொன்னார். இது உண்மைதான். அப்படி பார்க்கும் போது நமக்கு ஒரு ஐயம் ஏற்படும். இப்படி எல்லோருமே எல்லாவற்றையும் துறந்தவர்களாக இருந்துவிட்டால் இந்த உலக இயக்கம் நின்று விடாதா என்று எண்ண தோன்றும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அதன் பலன் எங்கும் செல்லாது, உன்னை தேடி வந்தே தீரும் என்று பகவான் கிருஷ்ணர் கீதையிலே மொழிந்தார். இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் தங்களால் மாத்திரமே சாத்தியம் என்று கருதியிருந்தார்கள். நம் முன்னோர் இறந்து விட்டார்கள். நாம் அவர்களோடு சேர்ந்து இறந்து விடவில்லை. நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். உறவுகள் பல நம்மை கடந்து சென்று விட்டன. நண்பர்கள் பலர் மயானக்கரை ஏறிவிட்டார்கள். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அவ்வப்போது நமக்கு சில வைராக்கியங்கள் ஏற்படுவது உண்டு. மயான வைராக்கியம், பிரசவ வைராக்கியம் என்று சொல்லுவார்கள். மயானத்திலே உறவினரை சுடுவதற்காக சென்ற போது, என்னப்பா மனிதன் வாழ்க்கை, நேற்றிருந்தான் என்று இல்லை என்று அங்கலாய்ப்பதும் வேதாந்தம் பேசுவதும், வீடு திரும்பிய பிறகு மறுபடியும் தன்னுடைய வழக்கமான காரியங்களில் ஈடுபட்டு மறுபடியும் உறவுகளுக்குள்ளே சிக்கிக் கொள்வதும் மனிதர்களின் வழக்கமாக இருக்கிறது.
பிரசவத்திற்கு செல்லக்கூடிய மங்கை நல்லாள் தான் பட்ட வேதனையை பார்த்து துன்புற்று, அடடா, இது மிகப்பெரிய கொடுமை, இனிமேல் என் கணவனை அருகே வரவிட மாட்டேன், அவன் என்னை தொடுவதற்கு கூட அனுமதிக்க மாட்டேன் என்றெல்லாம் சிந்திப்பாள். ஆனால் அந்த வலிவேதனைகள் கடந்தான பிறகு மறுபடியும் காமம் தலை தூக்குகிறது. மறுபடியும் ஒரு புதிய வாழ்க்கையை பற்றிய சிந்தனை வந்துவிடுகிறது. இதுதான் மனிதர்களின் நிலை. இதற்கெல்லாம் காரணம் யாக்கை நிலையாமையை பற்றி மனிதர்கள் புரிந்திருக்காததுதான் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உடல் பொய்யானது. முதிய வயதிலே இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலே சென்று உங்களுடைய இளம் பிராயத்தை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டால் ஒரு பெரிய நெடிய பெருமூச்சை விட்டுவிட்டு அதெல்லாம் நினைத்தாலே மலைப்பாக இருக்கிறது என்று சொல்வார். இழந்துவிட்ட நிமிடங்களை நம்மால் எக்காரணத்தை கொண்டும் மீட்டமைக்க முடியாது. திரைப்படங்களிலே காட்டுவதைப் போல மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது. கடந்து போன நிமிடங்கள் கடந்து போனவைதான். அந்த நிமிடங்களை நம்மால் திரும்ப கொண்டு வர முடியாது. அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மானுட உடல் என்பது எத்தனை காலம் நமக்கு துணையாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. சத்குருமார்கள் நம்முடைய நிலையை நன்கு அறிவார்கள். எனவே குருமார்களிடத்திலே நாம் சரணாகதியாக நம்மை ஒப்படைத்து அவர்கள் காட்டிய வழியிலே யோகத்தை பயின்றபடியாக கர்மங்களை செய்து பயணிக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செய்ய வேண்டும். ஆனால் அந்த வேலையை நான் செய்கிறேன் என்கிற உணர்வற்று செய்ய வேண்டும். இயல்பாக அந்த காரியங்கள் நடந்தபடியாகவே இருக்கும். ஒன்றை சரியாக புரிந்து கொண்டால் நாம் செய்கிறோம் என்கிற எண்ணம் இல்லாது போய்விடும். ஒரு அலுவலகம் இருக்கிறது. அந்த அலுவலகத்திலே பற்பல சிப்பந்திகள் வேலை செய்கிறார்கள். அந்த சிப்பந்திகளிலே சிலர் பணி ஓய்வு பெற்று சென்று விடுகிறார்கள். அவர்கள்தான் அந்த நிறுவனத்தை தாங்கி பிடித்தவர்கள் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டது. அவர்கள் அதை விட்டு நீங்கியான பிறகு அந்த அலுவலகம் மூடப்பட்டு விடவில்லை. அதற்கு அடுத்து வந்த ஊழியர்களை கொண்டு அந்த அலுவலகம் மறுபடியும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. உண்மையில் அது அப்படி அல்ல. பராபரம் நம்மை ஆட்டி வைக்கிறது. கயிறு கொண்டு ஆடும் சூத்திர பாவையைப் போல நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆட்டம் சூத்திர கயிற்றை அவர் நிறுத்தும் வரையிலும் நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் பொறுப்பாளி ஆக முடியாது. சுவாமி விவேகானந்தர் ஒன்றை சொல்வார், ஒரு எறும்பு கூட உன்னால் வாழ்ந்தது என்று சொல்லாதே, நீ உதவி இருக்காவிட்டாலும் அந்த எறும்பு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று சொன்னார். இதன் பொருள் யாதென்றால், நான் நான் என்கிற உணர்வோடு இருக்காதே. உன்னை சுற்றிலும் நடப்பதெல்லாம் உன்னுடைய விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு பராபரத்தின் விருப்பத்திற்கு உட்பட்டு நடக்கின்றன என்பதை புரிந்து கொள் என்று சொல்லிக் கொடுக்கிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே நான் சொல்லியபடியாக ஒரு நாள் உங்களுடைய உடலிலே இருந்து வெளியேறிவிட்டதாகவும் ஆன்மா என்கிற நிலையிலே இருப்பதாகவும் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மனதிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். இப்படி தொடர்ச்சியாக இந்த உடல் பொய் என்பதை மனத்திற்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க பற்றுக்கள் மெல்ல மெல்ல நீங்குவதை உங்களால் காண முடியும். அது மாத்திரமல்ல, பற்றுக்கள் நீங்கிய பிறகு லேசான மனத்தோடு வாழக்கூடிய நாம் எந்த விதமான வேதனைகளுக்கும் இடங்கொடாமல் அமைதியாக நமக்கு கொடுக்கப்பட்ட கர்மவனை சார்ந்த இந்த உடல் வாழ்க்கையை அனுபவித்து தொலைப்பதை பார்க்க முடியும். என்றாவது ஒரு நாள் மரணம் வரத்தான் போகிறது. என் ஞான குருமார்கள் உதவியால் நான் மரணத்தை கடந்து முத்தி மோட்சத்தை பெறுவேன், அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையை மாத்திரம் மனத்தின் ஓர் ஓரத்திலே சுமந்தபடியாக அன்றாடம் உங்களுடைய வாழ்க்கை இயல்பாக வாழ்ந்தபடியாக இருங்கள். பற்றுக்கள் இல்லாமல் வாழ்ந்தபடியாக இருங்கள். உறவுகளிடத்திலே அன்பை காட்டுங்கள், பாசத்தை காட்டாதீர்கள். அன்பு என்பதை பொதுவாக எல்லா உயிரிடத்தும் இயல்பாக காட்ட முடியும். ஆனால் பாசத்தை உறவுகளிடம் மாத்திரமே காட்ட முடியும். அன்பு காட்டு, பாசம் காட்டாதே என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். சரியான பாதையிலே பயணிக்க மனதோடு தினசரியும் பேச வேண்டியது அவசியமாகிறது. மனதை பக்குவப்படுத்துங்கள், மனதை லயப்படுத்துங்கள், மனதை நெறிப்படுத்துங்கள். நீங்கள் பற்றற்று அமைதியான வாழ்க்கையை நோக்கி நகர்வதை நீங்களே உணர்வீர்கள். அந்த ஆனந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் பிடித்து போகும். அதுதான் உண்மையான நிம்மதியான வாழ்க்கைக்கான திறவுகோல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அடியனுடைய சிறிய அனுபவத்தை இன்று உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். முயன்று பாருங்கள். உங்கள் அனுபவங்களை எனக்கு மின்னஞ்சலில் எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.